வணக்கம் நண்பர்களே, Madhu Tamil Novels சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எழுத்தாளர் மதுமதி பரத் அவர்களின் தீண்டாத தீ நீயே, அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது. வீட்டு வாசலை விட்டு காட்டுக்குள் கொஞ்ச தூரம் சென்றதுமே சுந்தரேசனும் பூபதியும் அடியாட்களோடு அவர்களை சூழ்ந்து கொள்ள வானதி கலவரமானாள். இந்த பூபதி தாத்தாவுக்கு வேற என்ன பிடிக்காதே என்ற யோசனையில் அவள் மூழ்கி இருக்கும் பொழுதே ஈஸ்வரின் நடை தடுமாறியது. தாத்தா, வானதி என்னை காப்பாத்துறதுக்காக விஷம் குடிச்சிட்டா, அவளை காப்பாத்துங்க என்று பேசிக்கொண்டே வந்தவன் கால்கள் மடங்கி அப்படியே தரையில் சரிந்து விழுந்தான். வானதியின் உடலில் இருந்த விஷத்தின் காரணமாக அவளுக்கும் பார்வை மங்கத் தொடங்க இனி ஈஸ்வரை மீண்டும் பார்க்க முடியாதோ என்ற பயத்தோடு அவன் கைகளை இறுக பற்றியபடி அவளும் கண் மூடினாள். ஈஸ்வரின் உடலில் இருந்து வெளியேறிக் கொண்டிருந்த அதிகப்படியான ரத்தம் அவனது உயிருக்கு யமனாக மாற நொடியும் தாமதிக்காமல் பூபதியின் ஆட்கள் அவர்கள் இருவரையும் காரில் ஏற்றிக்கொண்டு பறந்தனர். இருவரும் நகரின் முக்கிய பகுதியில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். விஷம் குடித்த வானதியும் அதிகமான அளவில் ரத்தம் சேதாரமானதால் ஈஸ்வரும் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டு இருந்தனர். விஷம் குடித்து சிறிது நேரத்திற்குள் சேர்க்கப்பட்டு இருந்த வானதியை காப்பாற்றி விட்டனர். ஆனால் ஈஸ்வரின் உயிரை காப்பதற்கு வெகுவாக போராடி கொண்டு இருந்தனர். அதிக அளவில் ரத்தம் வெளியேறி இருந்தது. ஈஸ்வரின் ரத்தம் இரத்த வங்கிகளில் கிடைக்கவில்லை. அரிதான இரத்த வகையாக இருந்ததால் ரத்தம் கிடைப்பதற்காக எல்லோரும் பெரும் அளவில் போராடி கொண்டு இருந்தனர். சில மணி நேரத்தில் வானதிக்கு முழிப்பு வந்துவிட அவள் உடனடியாக ஈஸ்வரை பார்த்தே தீர வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்க வேறு வழியின்றி அவளை ஈஸ்வரின் அறைக்கு அழைத்து சென்றனர். உடல் முழுவதும் ஏதேதோ கருவிகள் பொருத்தப்பட்டு இருக்க கணவன் உயிருக்கு போராடி கொண்டு இருந்த காட்சியில் வானதி வாய்விட்டு கதறி அழுதாள். சக்கர நாற்காலியில் அமர்ந்து கொண்டு கையில் குளுக்கோஸை நர்ஸ் ஒருவர் அவளுக்கு பிடித்து கொண்டு நிற்க ஐசியூ அறை வாயிலில் இருந்து அவள் கதறி அழுத காட்சி அங்கிருந்தோர் அத்தனை பேரின் நெஞ்சிலும் ரத்தத்தை வரவழைத்தது. அழாதீங்கம்மா, சின்ன ஜமீனுக்கு எதுவும் ஆகாது, ஆறுதல் சொன்ன பூபதியை வெறித்து பார்த்தாள் வானதி. இப்போ சந்தோஷமா உங்களுக்கு? இன்னும் என்ன வேணும் உங்களுக்கு? நான் அவரை விட்டு பிரிஞ்சு போகணும்னு தானே ஆசைப்பட்டீங்க. நான் அவரை விட்டு போயிடுறேன். ஆனா அவர் எனக்கு உயிரோட வரணும். அவருக்கு மட்டும் எதுவும் ஆச்சு நான் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். அதை நீங்க சொல்லணுமாம்மா? உங்க உயிரை பத்தி கூட கவலைப்படாம அவருக்காக விஷம் குடிச்சீங்களே, அதுலயே உங்களை பத்தி நான் தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு என்னை பத்தி தெரிஞ்சா என்ன, இல்லைனா என்ன? எனக்கு அவர் வேணும் என்று கதறி அழுதவளை தேற்றுவதற்கு முன் வந்தார் சுந்தரேசன். தம்பிக்கு எதுவும் ஆகாது வானதி, நல்லபடியா திரும்பி வந்துடுவாரு. ரத்தம் கிடைக்கலையே ஐயா என்று அவரின் கைகளை பற்றி கொண்டு கதறி அழுதவளை ஆதரவாக தட்டி கொடுத்தார். ரத்தம் ஏற்பாடு செஞ்சாச்சு வானதி. நம்ம ஆசிரமத்துல இருப்பானே ரவி, அக்கா அக்கான்னு உன் பின்னாடியே சுத்தி வருவானே, அவளுக்கு நினைவூட்ட முயன்றார். ஆ ஆமா, அவனுக்கும் இதே ரத்த வகைதான். இப்போ உள்ள ரத்தம் கொடுக்க போயிருக்கான். இன்னும் கொஞ்ச நேரத்துல தம்பி கண் முழிச்சிடுவாரு என்று சொல்ல அப்பொழுதும் வானதியின் மனம் அமைதி அடையவில்லை. நரகத்தை அவளுக்கு கண்முன்னே காட்டிய அந்த கொடிய நிமிடங்கள் கடந்த பிறகு மலர்ச்சியான முகத்தோடு மருத்துவர் வந்து பேசத் தொடங்கினார். உங்க ஹஸ்பண்ட் நல்லா இருக்கார் மேம், கவலை இல்லை. நாங்க கொடுத்திருந்த விளம்பரத்தை பார்த்துட்டு இன்னும் சிலர் வந்திருந்தாங்க. சோ தேவையான ரத்தம் கிடைச்சது என்று புன் சிரிப்போடு கூறியவரை முகம் மலர பார்த்தவள் அவசரமாக டாக்டரிடம் கேட்டாள். நான் நான் அவரை பார்க்கணுமே. தவிப்போடு வெளிவந்தது வார்த்தைகள். கொஞ்ச நேரம் அப்சர்வேஷன்ல இருக்கட்டும் மேடம், ரூமுக்கு மாத்தின பிறகு நீங்க மட்டும் போய் பாருங்க, மத்தவங்க அவர் கண்ணு முழிச்சதும் போய் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு நகர சக்கர நாற்காலியில் அப்படியே சிலை என அமர்ந்திருந்தாள் வானதி. தம்பிக்கு தான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறமும் என்ன யோசனை வானதி? ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்றியா? தெம்பா இருக்கும். எனக்கு எதுவும் வேண்டாம், அவரை பார்த்து பேசணும், அப்புறம்தான் எல்லாமே. ஆமா ஐயா, நீங்க எப்படி அந்த நேரத்துல அங்க வந்து சேர்ந்தீங்க, அதுவும் இவரோட என்றவளின் பார்வை பூபதியை துளைத்தது. ஈஸ்வர் தம்பி என்னை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தார் வானதி. உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போறதா சொன்னாரு. இந்த மாதிரி நடு காட்டுல இப்படி ஒரு அழகான வீடான்னு நான் பிரமிச்சு போய் பார்த்துட்டு இருந்தப்பதான் உள்ளே மூர்த்தி இருக்கிற விஷயம் தெரிஞ்சது. வீட்டுக்குள்ள வந்தா நானும் அப்படியே மாட்டிப்பேனே, போய் யாரையும் உதவிக்கு கூட்டிட்டு வரலான்னு நினைச்சு போனப்போதான் எதிரில் இவரை பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் நாங்க எல்லாரும் சேர்ந்து அங்க வந்தோம் வானதிமா. அவர் பேச பேச வானதி கேட்டுக்கொண்டு இருந்தாலும் அவள் முகம் உணர்ச்சிகள் தொலைத்த பாறை போல மாறிக்கொண்டிருந்தது. அதெல்லாம் சரி ஐயா, அவர் கூட மாச கணக்குல தங்கி இருந்ததால தானே உங்க மானம் மரியாதை எல்லாம் போச்சுன்னு என்னை திட்டி ஆசிரமத்தில இருந்து துரத்தி விட்டீங்க. இப்போ எப்படி அவர் கூப்பிட்டதும் உடனே கிளம்பி வந்துட்டீங்க, அது எப்படி? வானதியின் பார்வை வாளின் கூர்மையை ஒத்திருந்தது. அது வந்து வானதி, இந்த விஷயத்தை எல்லாம் தம்பியே அவர் வாயால சொல்றதா நல்லது. நான் எப்படி? நீங்க சொல்லித்தான் ஆகணும் ஐயா. என்னை சுத்தி இத்தனை நாளா என்னென்னவோ நடந்திருக்கு, ஆனா அது என்ன தவிர எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் நீங்க சொல்லித்தான் தீரணும் என்றவள் பேசிக்கொண்டே அவளது கையில் ஏறி கொண்டிருந்த குளுக்கோஸை ஆத்திரத்தோடு கழட்டி எறிய முயற்சிக்க எல்லோருமாக சேர்ந்து அவளை தடுத்தனர். வானதி, மரணத்தோட வாசல் வர போயிட்டு வந்திருக்க, இப்போ எதுக்குமா அதெல்லாம்? இப்போ உனக்கு ஓய்வு அவசியம், கொஞ்ச நேரம் போய் தூங்குமா என்று அவர் சமாதானம் கூறினாலும் இறுதியில் வானதியின் பிடிவாதமே வென்றது. வந்து வானதி, நான் சொல்ல போறதை நீ சரியா புரிஞ்சுக்கணும். நான் சொல்லி முடிச்ச பிறகு யாரை பத்திய தவறான முடிவுக்கும் நீ வரக்கூடாதுமா. சரி ஐயா, சொல்லுங்க என்று பொறுமையை இழுத்து பிடித்தபடி அவள் பேச தயங்கி தயங்கி பேசத் தொடங்கினார் சுந்தரேசன். உன்னோட கல்யாணத்துக்கு முதல் நாள், அதாவது மூர்த்திக்கும் உனக்கும் கல்யாணம் நடப்பதாக இருந்ததே, அதற்கு முதல் நாள் ஈஸ்வர் வந்து என்ன பார்த்தார். அவர்தான் பேசி பேசி என்கிட்ட சொல்லிட்டு தான் உன்னை அவர் கூட அழைச்சிட்டு போனாரு. ஆ ஆமா வானதி, அப்போ எல்லா விவரத்தையும் உங்ககிட்ட சொல்ல அவகாசம் இல்லை. எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொன்னா கண்டிப்பா மூர்த்திக்கு தகவல் போயிடும். அது அந்த நேரத்துல ஆபத்துல முடிஞ்சிருக்கும். அதனால உடனடியா யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி உன்னை அங்கிருந்து அப்புறப்படுத்தினோம். ஓஹோ, அப்படின்னா திரும்பி நான் வந்த பிறகு என்னையும் ஆசிரமத்துக்குள்ளேயே விடாம திருப்பி அனுப்பி வச்சீங்க. வானதி, உண்மை எல்லாம் தெரிஞ்ச நானும் அல்லது ஈஸ்வரோ எந்த காரணத்தை முன்னிட்டும் மூர்த்தியோட உன்னோட வாழ்க்கை அமையறத விரும்பல. ஈஸ்வர் உன்னை வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சிட முயற்சி செஞ்சாரு. அவர் எத்தனையோ முறை எப்படி எல்லாம பேசியும் நீ உன்னோட முடிவை மாத்திக்கலன்னு எனக்கு சொன்னாரு. உன்னை மூர்த்தி கைவிட்டாலும் நான் நல்லபடியா பாத்துக்கணும்னு என்கிட்ட ஏற்கனவே சொல்லி இருந்தாரு. ஆனா எனக்கு அதுல விருப்பம் இல்ல. ஆசிரமத்துக்கு நீ வந்தா எப்படியும் மூர்த்தி உன்னை வந்து சந்திப்பான். அதுக்கு பதிலா உன்னை நான் ஒதுக்கி வச்சா கண்டிப்பா ஈஸ்வர் உன்னை பார்த்துப்பாருன்னு நான் நம்பினேன். அதனால தான் என்று இழுக்க, யாரோ ஒரு ஈஸ்வர் நான் கல்யாணம் செஞ்சுக்க வேண்டியவர்கிட்ட இருந்து என்ன காப்பாத்தி வெளிநாட்டுல மறைச்சு வைக்க வேண்டியதுக்கு என்ன அவசியம்? ஏன்னா அவர் தயங்க, ம் சொல்லுங்க, அவரை தொடர்ந்து பேச ஊக்கினாள் வானதி. அதுக்கு பதில நான் சொல்றேன் வானதி, ஏன்னா நீ யாரோ ஒருத்தி இல்ல, அவரோட அத்தை மகள் என்ற பதிலை சொன்னவர் சாட்சாத் பூபதியே தான். என்ன? வானதிக்கு கண்களை இருட்டி கொண்டு மயக்கம் வருவது போல இருந்தது. இருந்தும் தன்னை சமாளித்துக் கொண்டு அமர்ந்திருந்தாள். மயங்கும் நேரம் இல்லை இது. ஒருவேளை மயங்கிவிட்டால் என்னுடைய வாழ்வின் மிகப்பெரிய ரகசியம் அப்படியே மறைக்கப்பட்டுவிடும் என்று எண்ணியவள் மனதை திடப்படுத்திக் கொண்டு நிமிர்ந்து அமர்ந்தாள்.
மிச்ச கதையையும் சொல்லுங்க என்றாள் நெஞ்சை உறைய வைக்கும் அமைதியோடு. உனக்கு உங்க அம்மா பேர் தெரியுமா வானதி? அவளது நிலை உணர்ந்து வாஞ்சையோடு கேட்டார் பூபதி. வானதியின் தலை இடமும் வலமுமாக அசைந்து அவருக்கு உரிய பதிலை தர தள்ளாத வயதிலும் வேக நடையோடு வந்தவர் அவளது கைகளை தன்னுடைய கரத்தில் பதித்து வைத்துக் கொண்டு ஆறுதலாக வருடியவர் பேசத் தொடங்கினார். உன்னோட அம்மா பேர் காயத்ரி தேவி, அப்பா பேர் நாராயணமூர்த்தி. உன்னோட அம்மா ஈஸ்வரின் அத்தை, ஈஸ்வரின் அப்பா ராஜேஸ்வருக்கு கூட பிறக்காத தங்கை வைத்தி. அதாவது ஈஸ்வரின் தாத்தா ஒரு முறை குடும்பத்தோடு வெளியூர் போயிட்டு திரும்பி வந்தப்போ ஒரு பெரிய விபத்துல மாட்டினாங்க. அப்போ ராஜேஸ்வருக்கு பத்து வயது இருக்கும். விபத்தில் காரில் இருந்த வைத்தி வீட்டு ஆட்கள் காயத்தோடு தப்பித்து விட அவர்களுக்கு முன்னால் போன கார் அப்பளமா நொறுங்கி போச்சு. அந்த காரில் பின் சீட்டுக்கு அடியில் இருந்து எடுத்த குழந்தை தான் காயத்ரி. ஆரம்பத்துல அவளை அவளோட சொந்தக்காரங்க கிட்ட ஒப்படைக்கத்தான் முயற்சி செஞ்சோம். ஆனா யாருமே அவளை ஏத்துக்க தயாரா இல்ல. காயத்ரியை எங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சு போனதால வைத்தி அவரே தத்தெடுத்து வளர்க்க ஆரம்பிச்சாரு. என்னை அவ சித்தப்பான்னு தான் கூப்பிடுவா. உங்க அம்மா ரொம்பவே அழகா இருப்பா, அப்படியே செதுக்கி வச்ச அம்மன் சிலை மாதிரி. நீ கூட அசப்புல அவள மாதிரி தான் இருக்க. கலங்கிய தன்னுடைய கண்களை துடைத்து கொண்டவர் சில நொடி அமைதிக்கு பிறகு மீண்டும் பேசத் தொடங்கினார். காயத்ரிக்கு அவ வளர்ப்பு பொண்ணு அப்படிங்கிற விஷயம் தெரியவே தெரியாது. அந்த வீட்டுல அவ வச்சதுதான் சட்டம். அவ எது கேட்டாலும் அடுத்த நொடியே கிடைச்சிடும். வைத்தியும் ராஜேஸ்வரும் அவ மேல உயிரே வச்சிருந்தாங்க. சிட்டுக்குருவி மாதிரி வீட்டை சுத்தி வருவா. யாருக்கிட்டையும் அதிர்ந்து கூட பேச மாட்டா. காயத்ரி கிட்ட நிறைய திறமை இருந்துச்சு. நல்லா வீணை வாசிப்பா, நாட்டியம் கத்துக்கிட்டா, பாட்டு அற்புதமா பாடுவா. அவ பாடினா அந்த சரஸ்வதியை இறங்கி வந்து பாடுற மாதிரி அத்தனை அம்சமா பாடுவா. அதாவது உன்னோட குரல் மாதிரியே. அவர் பேச பேச வானதிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா விஷயங்களும் புரிய தொடங்கியது. அவள் வாழ்வில் மூர்த்தியால் நடந்த மாற்றம் அத்தனையும் அன்று கல்லூரியில் தான் பாடிய பிறகுதான் என்பதை உணர்ந்து கொண்டாள். ஈஸ்வரோட அம்மா இறந்த பிறகு அவதான் ஈஸ்வரை முழுக்க முழுக்க பார்த்துக்கிட்டா. அவளுக்கு ஈஸ்வர்னா கொள்ளை பிரியம். ஈஸ்வரோ அவளை விட்டு வேற யார்கிட்டையும் ஒட்ட மாட்டான். ஈஸ்வரோட அம்மா இருந்திருந்தா கூட அந்த அளவுக்கு அவன் மேல பிரியம் வச்சிருக்க மாட்டா. எல்லாமே நல்லா தான் போச்சு. அந்த கடங்காரன் அவளோட வாழ்க்கையில வரும் வர ராஜேஸ்வர் பொறுப்பான அண்ணனா தங்கச்சிக்கு கல்யாணம் செய்ய முடிவு செஞ்சு அந்த வட்டாரத்திலேயே பெரிய புள்ளியா பார்த்து தன்னோட தங்கச்சிக்கு கல்யாணம் செஞ்சு வச்சான். இந்த ஜில்லாவிலேயே அந்த மாதிரி ஒரு கல்யாணம் நடந்தது இல்லைன்னு எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு சீரும் சிறப்புமா நடந்தது. உங்க அப்பா வீட்டுல கேட்ட நகை பணம்னு எதுலையும் குறை வைக்காம அவங்க கேட்டதை விட கூடுதலாகவே தான் செஞ்சாங்க. அவனும் காயத்ரியை நல்லா தான் பாத்துக்கிட்டான் உண்மை தெரியற வர. அப்போ உங்க அம்மாவுக்கு நிறை மாசம். வளகாப்பு போட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்காக இங்க இருந்து எல்லாரும் கிளம்பி அங்க போய் இருந்தோம். எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. பாதி விழா நடந்துட்டு இருக்கும் பொழுதே அந்த நாராயணன் வந்து கண்ணா பின்னான்னு அங்க எல்லாரும் முன்னாடியும் உங்க மாமாவையும் வைத்தியையும் திட்ட ஆரம்பிச்சாங்க. அப்புறம்தான் எங்களுக்கு விஷயம் புரிஞ்சுது. யாரோ ஒரு ஊர் பேர் தெரியாத அனாதை எப்படி எங்க வீட்டுக்கு மருமகளா இருக்க முடியும்னு அவங்க மொத்த குடும்பமும் சேர்ந்து ஆட ஆரம்பிச்சாங்க. உங்க அம்மா அந்த இடத்துல கூனி குறுகி போய் உட்கார்ந்திருந்தா. நாங்க எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவங்க யாரும் அதை கேட்க தயாரா இல்ல. எப்பேற்பட்ட வம்சத்துல ஜாதி கட்ட நாயெல்லாம் மருமகளா இருக்க முடியாதுன்னு சொல்லி நேரம் கூட கூட அவங்க பேசிய பேச்சுக்களை எல்லாம் கேட்டு உங்க அம்மா முகமே செத்து போச்சு. எங்க குடும்பத்துல இப்படி ஒரு குலம் கோத்திரம் தெரியாத அனாதை மருமகளா இருக்கவே கூடாது அப்படின்னு சத்தம் போட்டு எங்க கண்ணு முன்னாடியே காயத்ரிய கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளினாங்க. காயத்ரி அவங்கள எதிர்த்து எதுவுமே பேசல. அவங்க தள்ளி விட்ட இடத்துல இருந்து எந்திரிக்க கூட தோணாம அப்படியே இடிஞ்சு போயிருந்தா. வைத்தியும் ராஜேஸ்வரும் துடிச்சு போயிட்டாங்க. அந்த வீட்டுல அவளுக்கு ஆதரவா இருந்தது ஒரே ஒரு ஆள், அந்த நாராயணனோட அம்மா மட்டும்தான். எல்லார்கிட்டையும் அவளுக்காக எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாங்க. ஆனா யாருமே உங்க அம்மாவை அந்த வீட்டுக்குள்ள அனுமதிக்கல. வேற வழி இல்லாம நாங்க காயத்ரியை எங்களோடவே கூட்டிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த பிறகு காயத்ரி யார்கிட்டயும் அதிகமா பேசல. அவளோட ரூமுக்குள்ளேயே இருந்தா. தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்கிட்டா. நாங்க எல்லாரும் எவ்வளவோ முயற்சி செஞ்சும் எங்களால அவளை நெருங்க முடியல. அந்த வீட்டுல அவளை நெருங்கின ஒரே ஆள் ஈஸ்வர் மட்டும்தான். அவனுக்கு இந்த கதை எதுவுமே தெரியாட்டாலும் சோகமா இருக்கும் தன்னுடைய அத்தையை சிரிக்க வைக்க தன்னால் ஆன எல்லா வேலையும் செஞ்சான். நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே உன் மேல அவ்வளோ அன்பா இருந்தான். அம்மா இல்லாத ஈஸ்வரை கவனித்துக் கொள்ளும் பொறுப்பை நாங்க பழையபடி காயத்ரி கிட்டேயே கொடுத்தோம். அவ முழுசா அந்த சோகத்தை விட்டு வெளியே வரலனாலும் ஓரளவுக்கு நடப்பு வாழ்க்கைக்கு திரும்பினா. ஒருவேளை அவ புருஷன் நினைச்சு ஏங்குறா போலன்னு பேசி பார்த்தோம். ஆனா அவளோட பதில் மௌனம் மட்டும்தான். நாட்கள் மெல்ல நகர்ந்து காயத்ரிக்கு நீயும் பிறந்த. நீ பிறந்ததும் ஈஸ்வர் தான் உன்னை முதன் முதலா பார்த்து ரோஜா பூ மாதிரி இருந்த உன்னை யார்கிட்டையும் தரவும் மாட்டான். உனக்கு வானதி தேவின்னு பேர் வச்சதும் அவன்தான். உன்னை எப்பவும் தேவின்னு தான் கூப்பிடுவான். அவன் கையிலேயே தான் வச்சுட்டு இருப்பான். நீ பிறந்த பிறகாவது உன்னோட அப்பா வீட்டு ஆட்கள் வருவாங்கன்னு நினைச்சோம். ஆனா யாருமே வரல. தகவல் சொன்னதும் உங்க அப்பா கண்டிப்பா வருவார்னு காயத்ரி எதிர்பார்த்திருப்பா போல. ஆனா அவர் வரல. அவருக்கு பதிலா அவங்க வீட்டு வக்கீல் தான் வந்தாரு. முறைப்படி உங்க அம்மாவை விவாகரத்து செய்ய போறதாகவும் அதுக்கு காயத்ரியோட கையெழுத்தை கேட்டும் வந்தாங்க. எல்லாரும் பிடிவாதமா மறுத்து பேசினப்போ அந்த வக்கீல் சொன்ன விஷயத்துல நாங்க எல்லாருமே ஆடி போயிட்டோம். விவாகரத்துக்கு கோர்ட்ல உங்க அப்பா சொல்ல போற காரணம் தன்னோட மனைவியின் நடத்தை சரியில்லைன்னு சொல்ல போறதா தெரிஞ்சதும் ராஜேஸ்வர் கொதிச்சு போய் வக்கீலின் சட்டையை சேர்த்து பிடிச்சு அடிச்சு விட்டுட்டான். அன்னைக்கு வீட்டுல பெரிய ரகளையே வந்துச்சு. அதன் பிறகு விவாகரத்து விஷயமா நிறைய பேர் பேச வந்தாங்க. எல்லாமே தோல்விதான். ராஜேஸ்வர் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. எப்படியாவது தங்கச்சியோட வாழ்க்கையை சரி செய்யணும்னு நினைச்சான். இவ்வளோ போராட்டம் நடந்தும் காயத்ரி அதை எதையும் கண்டுக்கவே இல்லை. அவ தன்னோட நேரத்தை எல்லாம் முழுக்க முழுக்க உன்னோடவும் ஈஸ்வர் கூடவும் செலவழிக்க ஆரம்பிச்சா. வேற எதை பத்தியும் யார பத்தியும் அவ கவலைப்படல. உங்க அப்பன் கூட சில முறை வீட்டுக்கு வந்து கத்திட்டு போனான் டைவர்ஸ் கொடுக்க சொல்லி. காயத்ரி கொஞ்சமும் அசைஞ்சு கொடுக்கல. நல்ல வசதியான இடமா இருந்தாலும் ஜாதியை கட்டி கொண்டு அழுதவங்களை எப்படி திருத்துறதுன்னு தெரியாம எல்லாரும் குழம்பி போய் கிடந்தோம். வசதியை மட்டும் பார்த்து ஜாதி வெறி பிடிச்ச மிருகங்கள் கிட்ட தங்கச்சியை கொடுத்து அவ வாழ்க்கையை கெடுத்துட்டோமோன்னு ராஜேஸ்வர் வருந்தாத நாள் இல்ல. உங்க அப்பன் சில முறை உங்க அம்மா கிட்ட தனியா பேசணும்னு வருவான். ஆனா கொஞ்ச நேரத்துல உங்க அம்மாவோட அலறல் சத்தம் கேட்கும். வேற்று ஜாதியில பிறந்ததை தவிர வேறு ஒரு பாவமும் செய்யாத காயத்ரி அவன் வரும் போதெல்லாம் சித்திரவதை அனுபவிச்சா. ஒரு கட்டத்துக்கு மேல ராஜேஸ்வர் அவனை வீட்டுக்குள்ள விடல. எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சு நாங்க எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா மனசை தேத்திக்கிட்டு நாட்களை நகர்த்தினோம். காயத்ரிக்கு நீயும் ஈஸ்வரும் தான் உலகம். உனக்கு அப்போ அஞ்சு வயசு இருக்கும். அப்போ ஈஸ்வருக்கு பன்னெண்டு வயசு. ஸ்கூல் போற நேரம் தவிர மத்த நேரம் முழுக்க உன்னையும் உங்க அம்மாவையும் விட்டு நகரவே மாட்டான். ஒரு நாள் உங்க அம்மாவோட மாமியார், அந்த வீட்டுல அவளுக்கு ஆதரவா இருந்த ஒரே ஜீவன், காயத்ரியை பற்றிய கவலையிலேயே தன்னுடைய உயிரை விட்டுவிட வெகு நாட்கள் கழிச்சு கதறி அழுதாள் காயத்ரி. அந்த அழுகை அவளோட மாமியாருக்காகவா இல்ல அந்த வீட்டுல அவ மேல அன்பு வச்சிருந்த ஒரே ஜீவனும் இறந்து போனதுனாலயான்னு எங்க யாருக்கும் புரியல. அத்தோட அந்த வீட்டோட இருந்த மொத்த தொடர்பும் போச்சுன்னு நாங்க எல்லாரும் இருந்தப்பதான் ஒரு நாள் உங்க அப்பன் அந்த பாவி பையன் வீடு தேடி வந்தான். எல்லாருக்கிட்டையும் ரொம்ப உருக்கமா பேசினான். நடந்த தப்புக்கு மன்னிப்பும் கேட்டான் சண்டாளன். அவங்க அம்மா சாகும் போது இனி காயத்ரியோட ஒத்துமையா குடும்பம் நடத்தணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டு உயிரை விட்டதா சொல்லி வைத்தியோட காலில் விழுந்து கெஞ்சி கதறி அழுது நடிச்சான். இடையில ஏகப்பட்ட வருடங்கள் கடந்து இருந்தாலும் கூட வீட்டுல இருந்த எல்லாருக்கும் மகிழ்ச்சி தான். எல்லாருமா பேசி காயத்ரிய அவரோட சந்தோஷமா அனுப்பி வச்சோம். காயத்ரிக்கு அங்க போக விருப்பமே இல்லை. ஆனாலும் நாங்க எல்லாரும் சொன்னதால மறுத்து பேசாம கிளம்பினா. அப்போ ஈஸ்வர் வீட்டுல இல்ல, ஸ்கூல் டூர் போயிருந்தான். ஒருவேளை அவன் வீட்டுல இருந்திருந்தா நிச்சயமா உங்களை வீட்டை விட்டு வெளியேற அனுமதிச்சிருக்கவே மாட்டான். அங்கே இருந்து கிளம்பி ரெண்டு நாள் ஆகியும் உங்க அம்மா கிட்ட இருந்து எந்த தகவலும் இல்லை. எங்களுக்கு கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சுது.
நேரா அவங்க வீட்டுக்கே போய் ராஜேஸ்வர் கேட்டப்போ எங்களுக்கு தெரியாதுன்னு எல்லாரும் கையை விரிச்சிட்டாங்க. உங்க அப்பா ரெண்டு நாளா அந்த பக்கமே வரலன்னு விசாரிக்கும் போது தெரிஞ்சது. எங்களுக்கு ரொம்ப பயமா போயிடுச்சு. காயத்ரியையும் உன்னையும் தேடி ஊரு ஊரா அலைஞ்சோம். ஆட்களையும் ஏற்பாடு செஞ்சோம். அப்பதான் உங்களை கோயம்புத்தூர் பக்கத்துல ஏதோ ஒரு பஸ் ஸ்டாப்ல யாரோ பார்த்ததாக சொல்லவும் வைத்தியும் ராஜேஸ்வரும் கிளம்பி வந்தாங்க. ஆனா அதுக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போச்சு என்று சொன்னவரின் பார்வை சூனியத்தை வெறித்து கொண்டு இருந்தது. வானதி அவர் சொன்ன அத்தனை சம்பவங்களையும் கண் கலங்க உதடு துடிக்க கேட்டு கொண்டு இருந்தாள். தன்னை பெற்றவள் வாழ்ந்த துயரமிகு வாழ்க்கையின் வேதனை அவளையும் தாக்கியது. ஐந்து வயது வரை தன்னை உயிர் போல பாதுகாத்த அன்னையின் முகம் ஒரு நிழல் போல அவள் கண்முன்னே வந்து போனது. அதுக்கப்புறம் என்னாச்சு? வறண்டு போன குரலில் கேட்டாள் வானதி. உங்க அப்பனோட அம்மா சாகறதுக்கு முன்னாடி அவங்களோட சொத்துக்கள் எல்லாத்தையும் உன்னோட பேர்ல எழுதிட்டாங்க. அந்த விஷயம் அவங்க இறந்த பிறகுதான் அந்த வீட்டு ஆட்களுக்கு தெரிய வந்திருக்கு. உன்னையும் உங்க அம்மாவையும் கொன்னுட்டா அத்தனை சொத்து மறுபடியும் தங்களுக்கே வந்துடுங்கிற எண்ணத்துல உங்களை கொல்றதுக்காகத்தான் அந்த பாவி அழைச்சிட்டு போயிருக்கான். வீட்டுக்கு போகாம வண்டி திசை மாதிரி போகவுமே காயத்ரி சுதாரிச்சுட்டா. அவங்கிட்ட இருந்து தப்பிச்சு காட்டுக்குள்ள எல்லாம் ஓடி இருக்கா. காட்டுக்குள்ள வழி தெரியாம ரெண்டு நாளா அலைஞ்சு திரிஞ்சு ஒரு வழியா ஊருக்குள்ள வந்துட்டா. கையில பணம் இல்லாததால அவளுக்கு அடுத்து என்ன செய்யணும்னே தெரியல. தன்னோட வளையல கொடுத்து பஸ் செலவுக்கு மட்டும் யார்கிட்டயோ பணம் வாங்கிட்டு ரெண்டு நாளா நீ பட்னியா இருந்ததால உனக்கு சாப்பாடு வாங்கி தர ஏதோ ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போகும்போதுதான் மறுபடியும் அந்த சண்டாளன் கண்ணுல பட்டு இருக்கா. ரெண்டு நாளா சாப்பிடாம காட்டுல அலைஞ்சு திரிஞ்சு தலை கலைந்து களைச்சு போய் இருந்தவளோட தோற்றத்தை மத்தவங்க கிட்ட காட்டி அவ ஒரு பைத்தியம், தன்னோட குழந்தை தூக்கிட்டு வந்துட்டான்னு சொல்லி உங்க அப்பா சொல்லவும் அவளோட தோற்றத்தை பார்த்த அந்த ஊர் மக்களும் அது உண்மைதான்னு நம்பி குழந்தைய அவகிட்ட இருந்து பிரிச்சு அவங்கிட்ட கொடுக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. இனிமேலும் தாமதிச்சா உனக்கு எதுவும் ஆகிடுமோன்னு பயந்து உங்க அம்மா உன்னை தூக்கிட்டு ஓடி போய் அங்க வந்த ஏதோ ஒரு பஸ்ல ஏறி உட்காந்துட்டா. பசியில அழற நீ ஒரு பக்கம், கட்டின கணவனையும் பெத்த குழந்தைய கொல்ல துரத்துற வேதனை ஒரு புறமா, உங்க அம்மா அப்போ அந்த நிமிஷமே மனசளவுல இறந்து போயிட்டா என்றவர் தொண்டை கரகரக்க அப்படியே சில நொடிகள் அமைதி ஆகிவிட வழிந்தோடும் கண்ணீரை துடைக்க கூட தோன்றாமல் அப்படியே அமர்ந்திருந்தாள் வானதி. அவள் பார்வை மட்டும் பூபதியின் முகத்திலேயே இருந்தது. அதுக்கப்புறமும் கூட அவளை விட்டு வைக்க கடவுளுக்கே மனசு வரல போல. அவள் போயிட்டு இருந்த பஸ்ஸை உங்க அப்பன் கார்ல மறிச்சு நிறுத்த முயற்சி செஞ்சப்போ பஸ்ல பிரேக்கு பிடிக்காம கார் மேல மோதி பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. பஸ் பக்கத்துல இருந்த பள்ளத்துல உருண்டு விழுந்து பஸ்ல இருந்த பாதி பேர் இறந்துட்டாங்க. விவரம் தெரிஞ்சு நாங்க அங்கே வந்து சேரும் போது தன்னுடைய கடைசி நொடிகளை எண்ணிக்கிட்டு இருந்த காயத்ரியை தான் நாங்க பார்த்தோம். அவ சொல்லித்தான் எங்களுக்கு இவ்வளவு விவரமும் தெரிஞ்சது. காயத்ரி சாகும் போது எங்க கிட்ட கடைசியா கேட்டது ஒன்னே ஒண்ணுதான், எந்த காரணத்தை முன்னிட்டும் அந்த சொத்து என் மகளை விட்டு போக கூடாது.
பணத்துக்காக சொல்லல, அது அவள் பேர்ல இருந்தா தான் அவளோட பிறப்புக்கும் மரியாதை, என்னோட நடத்தைக்கும் சாட்சி. அதை விட ஆயிரம் கோடி அதிகமான சொத்துக்களை நீங்க என் பொண்ணுக்கு சேர்த்து வைக்கலாம். ஆனா அது எதுவும் அவளுக்கு கௌரவத்தை தராது. அதான் அவ கடைசியா பேசின வார்த்தை. போதுண்டா இந்த ஜாதி வெறி பிடிச்ச கும்பலோட வாழ்ந்ததுன்னு நினைச்சு கண்ணை மூடிட்டா அந்த மகராசி. அதுக்கப்புறம் தான் எங்க எல்லாருக்கும் உன்னோட நினைவு வந்துச்சு. அஞ்சு வயசுல எந்த குழந்தையும் அங்க அட்மிட் ஆகல. அந்த விபத்துல முகம் செதஞ்சு போய் ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்க. அது நீ தானே நாங்க எல்லாரும் நினைச்சோம். ஆனா ஈஸ்வர் உறுதியா சொன்னா அது நீ இல்லைன்னு. எங்களுக்கு நீ எங்கே எப்படி மாயமா மறைஞ்சு போனேன்னு தெரியல. உன்னை கண்டுபிடிக்க எங்களால முடிஞ்ச எல்லா வகையிலையும் நாங்க முயற்சி செஞ்சப்பதான் உன்னை பத்தி எங்களுக்கு தகவல் வந்துச்சு. உன்னை தேடி வைத்தியும் ராஜேஸ்வரும் பிளைட்ல வந்தப்பதான் அவங்க வந்த பிளைட்டு விபத்துக்குள்ளாகி ராஜேஸ்வர் இறந்ததும் வைத்திய கோமாவுக்கு போனதும். அந்த மூர்த்தி யார்? ஹ, அந்த நாராயணனோட தங்கச்சி பையன். அந்த குடும்பத்தின் ஒரே வாரிசு அவன்தான் என்றார் கட்டு கடங்காத ஆத்திரத்தோடு. நான் தான் வானதின்னு, அதாவது காயத்ரி அவங்களோட பொண்ணுன்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க? வெறுமனே பேரை வச்சு மட்டும் எப்படி அந்த முடிவுக்கு வந்தீங்க? ஒருவேளை நான் வேற யாரோ வேணாலும் இருக்கலாமே என்று அவள் கிடுக்குப்பிடி போட பூபதி புன்னகை முகத்தோடு அவளுக்கு பதில் சொல்ல தயாரானார். தீ தீண்டும். நீங்க எங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா எங்க சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம உங்க லைக்ஸ் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.